தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது உங்களுக்காண்டி ஒரு சிறப்பான ஒரு அம்மன் பாடல். மனவரந்த காளி அவ மக்களைய காக்கும் காளி, அம்மா மனவரந்த காளி அவ மக்களைய காக்கும் காளி. மலையாளம் வந்தவளாம் மக்கள் மலையாளம் வந்தவளாம் மனவரந்தலில் நின்னவளாம் மனவரந்த காளி இவ மக்களெல்லாம் காக்குங்காளி. அம்மா மஞ்ச நல்ல முகத்தழகி மங்காத பெரழகி மாயனோட தங்கையரே மனவரந்த காளி நீ மக்களையே காக்கும் காளி. அம்மா கொண்ட மேலே கொண்ட ஓட்டு கோண கொண்ட நீயும் போட்டு மேலே கொண்ட ஓட்டு கோண கொண்ட நீயும் போட்டு மனவரந்த காளி நீ மக்களையே காக்கும் காளி. அம்மா கண்ண ரெண்ட உருட்டிக்கிட்டு கத்தி என்ன மினுமினுங்க கத்தி நல்லா மினுமினுங்க கண்ணையும் உருட்டிக்கிட்டு காக்க வரும் காளியம்மா மனவரந்த காளி நீ மக்களையே காக்கும் காளி. எம்மா பச்சை நல்லா பட்டுடுத்தி பாங்காக விளையாடி பக்தர்களை காக்க வரும் பத்திரகாளி நீயே அம்மா மனவரந்த காளியாதான் இந்த மக்களைய காக்கும் தேவி மனவரந்த காளிதாயே இந்த மக்களெல்லாம் காக்கும் தேவி. அம்மா வெள்ள வேப்ப இலையும் கைப்பிடிச்சி வெள்ளி நல்ல பிரம்பெடுத்து வேப்பிலையும் கைப்பிடிச்சி வீதி விளையாடி எங்க வெக்க நல்லா தணிக்க வரும் மனவரந்த காளி இது மக்களைய காக்கும் காளி. வெள்ளி நல்லா பிரம்பெடுத்து வீதி விளையாடிக்கிட்டு விப்பினை தித்து வைக்க விளையாடி வரவளே மனவரந்த காளி இவன் மக்களைய காக்கும் காளி. தங்க நல்லா பிரம்பெடுத்து சதுராடி விளையாடி தங்க நல்லா பிரம்பெடுத்து சதுராடி விளையாடி தரணியில் ஆடி வந்து தங்கரம் தருபவளே மனவரந்த காளி எவ மக்களைய காக்கும் காளி.